ஓம் கம் கணபதாய நமக, ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமோ நாராயணாய நமக. அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ராஜி. நம்ம உடல்நிலை சரியில்லை அப்படின்னா மருத்துவர்கிட்ட போனோம்னா மருந்து மாத்திரை கொடுப்பாங்க, நல்ல ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட சொல்லுவாங்க, உடல்நிலை சரியாயிரும். நம்ம மனது சரியில்லைன்னா நம்ம மனசு வச்சா மட்டும்தான் சரி பண்ண முடியுங்க. மனது அப்படிங்கிறது ரொம்ப ஆரோக்கியமாக இருக்க வேண்டியது. மனது சரியாக இருந்தால் தான் உடல்நிலையுமே நமக்கு சரியாக இருக்கும். மனம் சஞ்சலமாக இருக்குது, மன அமைதி இல்லாமல் இருக்குது, ஏதோ ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப யோசிச்சுக்கிட்டே இருக்கோம். எந்த ஒரு காரியம் செய்யணும் அப்படின்னாலும் மனசு படபடப்பாக வருது, இது சரியாகுமா தவறாகுமான்னு ஒரே குழப்பமாக இருக்குது. ஒரு காரியத்திற்கு நம்மளால் சரியான ஒரு முடிவை எடுக்க முடியல அப்படின்னாலே நம்ம மனம் அமைதி இல்லாமல் இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம்ங்க. மன அமைதியாக இருந்தால் தான் நம்ம எந்த ஒரு காரியத்திலையும் வெற்றி பெற முடியும். மனம் அமைதியாக இருந்தால் தான் உடல் ஆரோக்கியம் பெறும். மன அமைதி அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. நம்ம மனது அமைதி இல்லாமல் இருக்கிறதுக்கு குறிப்பாக ஒரு 3 காரணங்கள் இருக்குங்க. அளவுக்கு அதிகமாக கோபப்படுறது, அதாவது சின்ன சின்ன விஷயங்களுக்கு நமக்கு சடனாக கோபம் வருது அப்படின்னா நம்ம மனது அமைதி இல்லாமல் இருக்குது. எதற்கெடுத்தாலும் கோபப்படுறது, எரிச்சலாகிறது. ஒரு விஷயத்தை நம்ம ஒருத்தர்கிட்ட சொல்லுவோம், அவங்களுக்கு புரியல அப்படின்னு திரும்ப நம்மக்கிட்ட கேட்குறாங்க அப்படின்னா அந்த இடத்துல நமக்கு கோபம் வருது, எத்தனை தடவை சொல்கிறது அப்படின்னு எரிச்சல் ஆகிறோம் அப்படின்னாவே நமக்கு மன அமைதி இல்லை அப்படிங்கிற அர்த்தம்ங்க. இரண்டாவது பொறாமை. பொறாமை அப்படிங்கிறது நம்மக்கிட்ட இருந்தாலும் மனம் அமைதி இல்லாமல் இருக்குங்க. ஒருத்தங்க அழகாக உடை உடுத்திருக்காங்க அப்படின்னாலும் அதை பார்த்து ரசிக்காமல் அழகாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம ரசித்து பார்க்காம பொறாமையோடு நம்ம பார்க்குறோம் அப்படின்னாவே நம்ம மனது அமைதி இல்லாமல் இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். அழகான பொருட்களை யாராவது வீட்டில் வச்சுருந்தாலோ அல்லது அவங்க கிட்ட வச்சுருந்தாங்களோ அதை பார்த்து நம்ம ரசிக்கணும், அழகாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி அதை ஒரு ரசிப்புத்தன்மையோடு பார்க்குறோம் அப்படிங்கிறப்ப தான் மனம் அமைதியாக இருக்குது. அந்த ரசிப்புத்தன்மை இல்லை, நம்ம அந்த அழகை ஆராதிக்கலை அப்படின்னா நம்மக்கிட்ட பொறாமை இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். மூன்றாவதாக சந்தேகம். சந்தேகம் அப்படிங்கிறது மிக கொடிய நோய்ங்க. அதாவது சரியான ஒரு காரணத்திற்காக ஒருத்தர் மேலே நம்ம சந்தேகப்படுறோம் அப்படின்னா அது சரி. ஒன்றுமே இல்லாத ஒரு விஷயத்திற்காக யாரோ சொன்னாங்க யாரோ கேட்டாங்கங்கிறதுக்காகவெல்லாம் தலையும் இல்லாமல் வாலும் இல்லாமல் நம்ம தொட்டதுக்கெல்லாம் சந்தேகப்பட்டோம் அப்படின்னாலும் நம்ம மனது அமைதி இல்லாமல் இருக்குது, எதையோ யோசிச்சுட்டு பயந்துட்டு இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு வேணும் அப்படின்னா இறை வழிபாடு தாங்க நமக்கு இதற்கு முழுசாக நமக்கு கை கொடுக்கும். இறை வழிபாடு, ஆன்மீக வழி, இறைவனை நம்புறதை தவிர வேறு வழியே கிடையாது. இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் நம்ம முன்னோர்கள் முதலையே, அதாவது அந்த காலத்திலேயே நிறைய கை வைத்தியங்களை சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க, பரிகாரங்களை சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க.
ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை அவங்க சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதை நம்ம பின்பற்றுறப்பவே ஓரளவுக்கு நம்மளுடைய மனதை அமைதியாக வச்சுக்கலாங்க. மனம் அமைதியாக இருந்தால் தான் எல்லாமே நல்லதாக நடக்கும். மனம் அமைதி இல்லாமல் இருக்குது, மன அழுத்தமாக இருக்குது, எதையோ ஒருத்தனை சிந்திச்சுட்டே இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா நம்மளை தற்கொலை வரைக்கும் கொண்டு போகும். அதனால் ரொம்ப மனதை போட்டு குப்பையோட்ட எல்லா விஷயங்களையும் மனசில் நம்ம தேக்கிக்க கூடாது. நம்ம இறை வழிபாடு செய்கிறப்ப, இறைவன் மீது நம்பிக்கை வைக்கிறப்ப எந்த ஒரு விஷயத்தை பற்றியும் நம்ம கவலைப்பட மாட்டோம். நமக்கு மேலே ஒரு இறைவன் இருக்கிறான், கண்டிப்பாக நமக்கு நல்லதை செய்வான், நல்லதை பார்த்துக்குவான் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நம்மளுடைய வேலைகளை, நம்மளுடைய செயல்களை, நம்மளுடைய அன்றாட கடமைகளை நம்ம செஞ்சுட்டு வந்தாலே போதுங்க. நமது மனமே நமது மனதை அமைதிப்படுத்திக்கோங்க. மன அமைதி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதனால் இதில் ரொம்ப நம்ம கவனம் செலுத்தணுங்க. மன அமைதி வேணும் அப்படின்னா தினமும் கோவிலுக்கு போகிறது நல்லது. வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்கிறது நல்லது. வீட்டை எப்போவுமே சுத்தமாகவும் நல்ல மனமாகவும் வாசம் நிறைந்ததாகவும் வச்சுக்கிட்டோம்னாவே நம்ம மனது அமைதியாக இருக்கும். சின்ன சின்ன விஷயங்களுக்காக நம்ம சண்டை போடுறதை விட்டுறணும். எல்லா இடத்துலையும் நம்ம பேசுகிறது சரி, நம்ம சொல்கிறத எல்லாரும் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம அதை நியாயப்படுத்திகிட்டே இருந்தோம் அப்படின்னா நேரம் விரயமாகும், நம்ம மனம் அமைதி இல்லாமல் போகும். ஒரு முறை சொல்லி பார்க்கணும், கேட்கல அப்படின்னா அது அவர்கள் பாடு, அவர்களுடைய இஷ்டம் அப்படின்னு விட்டுட்டு நம்ம வேலையை நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடணும். இந்த மாதிரி நீங்கள் போய்க்கிட்டீங்கன்னா மட்டும்தான் உங்களுடைய மனம் அமைதியாகவே இருக்குங்க. எல்லா நேரங்களையும் எல்லாரையும் எல்லா வழியிலும் நம்ம சரியாக கொண்டு போகணும் அப்படின்னு நினைக்கவே கூடாது. அந்த மாதிரி நம்ம நினச்சாலே நம்ம மனசு தேவையில்லாமல் குழப்பமாகும், அமைதி இல்லாமல் ஆகுங்க. சரி, நான் இதெல்லாம் விட்டுட்டேன், எனக்கு ரொம்ப குழப்பமாக இருக்குது, மன அமைதி இல்லாமல் இருக்குது, ஒரே சஞ்சலமாக இருக்குது, என்னால் இந்த பிரச்சனையிலேருந்து வெளி வர முடியல, என்ன பண்ணுறது அப்படின்னு குழம்பி போய் கேட்குறவங்களுக்கு அருமையான ஒரு ஆன்மீக பரிகாரம் இருக்குங்க. சிவபெருமானுக்கு உரிய இந்த பரிகாரத்தை நம்ம செய்கிறப்ப நிச்சயமாக நல்ல ஒரு பலனை பெறலாம். ஒரு டம்ளர் தண்ணீர், சுத்தமான தண்ணீர் கண்ணாடி டம்ளரில் எடுத்துக்கோங்க. நிலத்துல வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு சிறிது உப்பை கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் கிழக்கு திசை நோக்கி அந்த தண்ணிக்கு பக்கத்துலேயே உட்காந்துக்கோங்க. ஒரு சிட்டிகை அளவு உப்பை எடுத்து அந்த தண்ணியில் போட்டுட்டு கண்களை மூடி 15 நிமிடம் கண்டிப்பாக நீங்கள் அந்த இடத்துல அமரத்தான் வேணுங்க. மனசு கண்ட பாக்கில் அது பாட்டில் ஓடிக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் நம்ம அதை கண்டுக்கவே கூடாது. நம்ம 15 நிமிடம் ஒரு இடத்தில் அமர்ந்து சிவபெருமானுடைய திருநாமத்தை நமச்சிவாய நம, நமச்சிவாய நம, நமச்சிவாய நம என்ற மந்திரத்தை நீங்கள் அந்த 15 நிமிடமும் உங்களுடைய மனதிற்குள் உரு போடுங்க. உரு திரு ஆகுங்க. நீங்கள் உருப்போட உருப்போட மனசு தன்னால் அமைதியாகும். இதை நீங்கள் தினமுமே செய்யலாம், அல்லது மனசு அமைதி இல்லாமல் இருக்கிறப்பெல்லாம் செய்யலாம். தினம்தோறும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கூடிய விரைவில் முகம் தேஜஸ் ஆகும், முகம் நல்ல தெய்வீக கலையோடு இருக்கும், மனது அமைதியாக இருக்கும், சாந்தம் உங்கள் முகத்தில் தவழும், தெய்வீக குணம் உங்ககிட்ட குடிகொள்ளுங்க.
ஒரு முறை முயற்சி பண்ணி பாருங்கள், நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். இதை நீங்கள் தினம்தோறும் செய்யலாம் அல்லது வாரத்திற்கு ஒரு முறை செய்யலாம். இது எந்த நேரம் செய்யணும் அப்படிங்கிறதே கிடையாதுங்க. எந்த நேரம் குழப்பமாக இருக்கீங்களோ, அமைதி இல்லாமல் இருக்கீங்களோ அந்த நேரத்தில் செய்யலாம். 15 நிமிடம் கழித்து இந்த தண்ணீரை கால்படாத இடத்துல ஊற்றிருங்க. தொடர்ந்து நீங்கள் செஞ்சு வந்து பாருங்கள், நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். அதே மாதிரி வீட்டுக்குள்ளே எப்போ பார்த்தாலும் சண்டையாகவே இருக்குது, ஒருத்தருக்கு ஒருத்தர் முரண்பாடாக இருக்கும், ஒரு கருத்து ஒற்றுமை அப்படிங்கிறதே அங்கே இல்லை அப்படிங்கிறவங்க நைட்டு தூங்க போகிறப்போ ஒரு கண்ணாடி டம்ளரில் தண்ணீர் எடுத்துகிட்டு சிறிது உப்பு போட்டு உங்கள் வீட்டு கழிவறையில் வச்சுருங்க. திறந்த நிலையில் தான் இந்த டம்ளரை வைக்கிறோம். கழிவறையில் ஒரு ஓரமாக வச்சுருங்க. இரவெல்லாம் இருக்கட்டும். காலையில் தூங்கி எந்திரிச்ச உடனே நீங்கள் உங்கள் காலை கடனையெல்லாம் முடிக்கிறதுக்கு முன்னால் இந்த தண்ணீரை எடுத்து கால்படாத இடத்துல ஊற்றிருங்க. ஒரு டம்ளர் தண்ணீர் எடுத்து சிறிது உப்பு போட்டு வரவேற்பறையிலையும் கூடி வைக்கலாங்க. வரவேற்பறையில் வைக்கிறப்ப நம்ம வீட்டுக்கு தேவையில்லாத எண்ணத்தோடு வர்றவங்க, நெகட்டிவ் எனர்ஜியோடு வர்றவங்க, எதிர்மறை ஆற்றலோடு உள்ளே வர்றவங்க அந்த தண்ணீர் அந்த இதையெல்லாம் இழுத்துக்கும், கெட்ட விஷயங்களை எல்லாம் இழுத்துக்கோங்க. உப்புக்கு அவ்வளோ ஒரு சிறப்பான அம்சம் இருக்குது. உப்பால் நம்ம செய்கிற அத்தனை பரிகாரமும் நமக்கு நல்ல பலனை கொடுக்கும். நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். வரவேற்பறையில் ஒரு டம்ளர் தண்ணீரும் சிறிது உப்பும் போட்டு வச்சுருங்க. வச்சுட்டு மாலை வேளையிலையோ அல்லது காலை வேளையிலையோ தூக்கி அதை ஊற்றிட்டு மறுபடியும் அடுத்த நாள் இந்த தண்ணீர் வைங்க. அதாவது வீட்டுக்குள்ளே எப்போ சண்டை சச்சரவு பிரச்சனையாக இருந்துகிட்டே இருக்குது அப்படிங்கிறப்ப இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்க அழுதுகிட்டே இருக்காங்க அப்படின்னா குழந்தைகளை நம்ம தூங்க வைக்கிற இடத்துல இந்த தண்ணீர் ஒரு டம்ளர் தண்ணீர் எடுத்து சிறிது உப்பு போட்டு அந்த இடத்துல வச்சிடலாம். வைக்கிறப்ப குழந்தைகள் அழுகாதுங்க. குழந்தைகளை எந்தவித தீய சக்தியும் அண்டாது. குழந்தைகளுக்கு தூக்கம் நல்ல முறையில் வருங்க. அவங்களுக்கு கெட்ட கனவுகள் வராது. நீங்கள் இந்த பரிகாரத்தை மழை நீர் கிடைத்து செஞ்சீங்கன்னா இன்னமும் சிறப்பு. அதாவது மழை நீர் கிடைச்சி அந்த மழை நீரை பிடிச்சி சேகரித்து வச்சுக்கிட்டு நம்ம அடிக்கொருக்கா இந்த பரிகாரம் பண்ணுறப்ப இந்த தண்ணீரை பயன்படுத்துகிறோம், மழை நீரை பயன்படுத்துகிறோம் அப்படின்னா அதனால் வர்ற பலன் இன்னமும் கூடுதலாகவே இருக்கும். ஏன்னா மழை நீருக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குங்க. மழை நீர் கிடைக்கல அப்படிங்கிறப்ப நம்ம வீட்டில் இருக்கிற தண்ணீரவே நம்ம உபயோகப்படுத்திக்கலாம். எந்த ஒரு செயல் நம்ம செய்யறதாக இருந்தாலும் அந்த செயலில் நமக்கு நம்பிக்கை வரணும். இதை பண்ணினா நமக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நம்ம செய்யணும். ஒரு டம்ளர் தண்ணீரும் சிறிது உப்பும் இந்த நெகட்டிவை தள்ளுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தள்ளும். நீங்கள் நம்பிக்கை வச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த நெகட்டிவ் எல்லாம் வெளியில் போயிடும். நல்ல ஒரு ஆற்றல் வீட்டுக்குள்ளே வரும். 15 நிமிடம் தினமும் அமர்ந்து சிவபெருமானுடைய நாமத்தை சொன்னால் நம்ம மனது